ஷாரோன் தரிசன ஊழியங்கள் வழங்கும் மீட்பின் விதைகள்.
எல்லாம் வல்ல கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் உண்டாவதாக. கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீட்பின் விதைகள் என்ற இந்த நிகழ்வின் மூலமாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இன்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற கடவுளுடைய நற்செய்தியின் தலைப்பு என்னோடு இரும் இயேசுவே. இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தூய வேத வார்த்தை சங்கீதம் நாற்பத்தி ஆறு பதினொன்று. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். வாழ்க்கையின் நீரோட்டத்திலே நாம் பலவிதமான போராட்டங்களையும் இடுக்கண்களையும் தடைகளையும் நோய்களையும் சந்திக்கின்றோம். இப்படிப்பட்ட நேரத்தில் கடவுள் நம்மோடு இருந்தால் நலமாயிருக்கும் என்று ஏங்குகின்றோம். என் கூடவே இரும் இயேசுவே என்று ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்றோம். கடவுளுடைய தூய திருவார்த்தை நமக்கு ஆறுதல் தருகின்றது. படைகளின் தலைவராகிய கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் இருக்கின்றார். எல்லா நிலைகளிலும் அவரே நமக்கு உற்ற துணையாய் இருக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய இன்ப துன்ப நேரங்களில் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். மகிழ்ச்சியாய் இருக்கும்போது ஆண்டவரை துதித்து பாடி நன்றி சொல்லுங்கள். துன்ப நேரத்தில் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவரே சார்ந்து அவரிடத்திலே மன்றாடி வேண்டிக் கொள்ளுங்கள். அப்போது கடவுள் உங்கள் குரலை கேட்டு உங்களுக்கு பதில் கொடுப்பார். எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாமல் இருங்கள், ஏனென்றால் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கின்றார். பொறுப்புள்ள கடவுள். கடவுள் நம்மிடத்திலே எப்போதும் பொறுப்புள்ளவராக நடந்து கொள்கின்றார். ஏசாயா நாற்பத்தி மூன்று இரண்டு இப்படி சொல்கிறது, நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடே இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்னியில் நடக்கும் போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. நீங்கள் பயப்படாதீர்கள் என்று ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார். நீங்கள் என்னுடையவர்கள், நான் உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன், உங்களை அறிந்திருக்கிறேன், உங்களுக்கு பதில் கொடுப்பேன் என்று ஆண்டவர் ஆறுதல் சொல்லுகின்றார். நீங்கள் பலவிதமான பாடுகளினால் கண்ணீரில் மிதக்கும் போது ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். ஆறுகள் போன்ற ஆழமான துன்பங்கள் வந்தாலும் அவைகள் உங்களை புரட்டி போட முடியாது. நெருப்பு போன்ற சோதனையில் நீங்கள் நடந்து சென்றாலும் அதனால் நீங்கள் வெந்து போக மாட்டீர்கள். ஏனென்றால் கடவுள் உங்களை தூக்கி சுமந்து வழிநடத்தி பாதுகாப்பார். உங்கள் துணையாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்போதும் உங்களோடு கூட இருப்பார். சோர்ந்து போகாதிருங்கள், அவர் மீது நம்பிக்கையாயிருங்கள், அவரையே சார்ந்து வாழுங்கள். எனக்கு அன்பானவர்களே, யாருடைய உதவியும் இல்லாமல் நீங்கள் கைவிடப்பட்டிருக்கலாம், தனிமையில் போராடி கொண்டிருக்கலாம், தொடர் முயற்சியில் நீங்கள் தோல்வியுற்றிருக்கலாம். அப்படிப்பட்ட நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நீங்கள் முறையிடும் போது அவர் உங்களுக்கு பதில் கொடுத்து உங்களோடு கூட வந்து துணை நின்று உங்களை விடுவித்து பாதுகாப்பார். ஏனென்றால் அவர் பொறுப்புள்ள கடவுள்.
ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறு இப்படி சொல்லுகிறது, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. பால் குடிக்கும் தன் பிள்ளையை தாய் மறக்க மாட்டாள், கருவை சுமந்து தான் பெற்ற பிள்ளைக்கு இரக்கம் காட்டாமல் இருக்க மாட்டாள். அப்படி அவள் மறந்தாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன் என்று நம்மை படைத்த ஆண்டவராகிய கடவுள் நமக்கு சொல்கின்றார். என் உள்ளங்கைகளில் உன்னை பொறித்து வைத்துள்ளேன், உனக்குண்டான பாதுகாப்பு எப்போதும் என் கண்முன் நிற்கிறது, அதனால் கவலைப்பட வேண்டாம் என்று கடவுள் ஆறுதல் படுத்துகின்றார். அவர்களுடைய பசியை தீர்க்கின்றார், தாகத்தை தணிக்கின்றார். வெப்பக்காற்றோ வெயிலோ அவர்களை வாட்டாது. கருணையோடு நீரூற்றண்டையிலே வழிநடத்தி செல்கின்றார். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு அவர் துணையாயிருந்து அவருடைய தேவையை அறிந்து கொண்டு தமது திட்டத்தின்படி அதை பூர்த்தி செய்கின்றார். இப்படிப்பட்ட அன்பை நம்மீது வைத்து பொறுப்புள்ள கடவுளாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் கைவிடப்பட்டவர்கள் அல்ல. அதற்கு பதிலாக அவர் உங்களை அன்போடு பேணி பாதுகாக்கின்றார். ஆண்டவருடைய சட்டைக்குள் நீங்கள் அடங்கி வரும்போது, அவரே தஞ்சமாக பற்றி கொள்ளும் போது கடவுள் உங்களை அரவணைத்துக் கொள்வார். அவர் உங்களை பாதுகாப்பார். துணையான கடவுள். நாம் கடவுளை நினையாத நேரத்தில் கூட கடவுள் நம்மை நினைத்துக் கொண்டிருக்கிறார், நமக்கு துணையாக இருக்கின்றார். மத்தேயு ஒன்று இருபத்தி மூன்று இப்படி சொல்கிறது, அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தமாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கன்னி மரியாள் அவர்களிடத்திலே குழந்தையாய் பிறக்கின்றார். அவருக்கு இம்மானுவேல் என்ற பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பது பொருள். கடவுள் தம்மை குறித்து வெளிப்படுத்தும் போது இருக்கின்றவராகவே இருக்கிறேன் நானே என்று சொன்னார். அவரே ஆரம்பமும் முடிவுமாக இருக்கின்றார். அவரே ஆரம்பித்து வைக்கின்றார், அவரே முடித்தும் வைக்கின்றார். இப்படிப்பட்ட தன்மைகளை கொண்ட கடவுள் நம்மோடு கூட இருக்கின்றார். வாழ்க்கையிலே தோல்விகள் வரலாம், பயங்கள் வரலாம், நம்பிக்கை குறைவு ஏற்படலாம். ஆனாலும் ஆண்டவரை நம்பும் பிள்ளைகளை அவர் தம்மோடு சேர்த்து கொண்டு அரவணைத்து அருள் புரிகின்றார். கடவுளை முழுவதுமாக நம்புகின்ற பிள்ளைகளுக்கு அவர் எல்லா தடைகளையும் அகற்றி கட்டுகளை உடைத்து விடுதலையாக்குகின்றார். தூய ஆவியானவராக கடவுள் நம்மோடு கூட இடைப்படுகின்றார். நம் கண்ணீரை துடைக்கின்றார், ஆறுதல் படுத்துகின்றார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வாருங்கள், அவரை சார்ந்து வாழுங்கள். அவரை கடவுளாக உங்கள் உள்ளத்திலே நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது அவர் தம்முடைய உள்ளத்திலே உங்களை ஏற்றுக்கொள்வார். தூய ஆவியானவருடைய துணை உங்களோடு கூட எப்போதும் இருக்க வேண்டிக் கொள்ளுங்கள். அவர் உங்களை வழிநடத்துவார், போதிப்பார், ஆலோசனைகளை வழங்கி காத்துக்கொள்வார். யோவான் பதினான்கு மூன்று இப்படி சொல்கிறது, நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன். தந்தையாகிய கடவுள் தாம் படைத்த மக்கள் எப்போதும் தம்மோடு கூட சேர்ந்து இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். அதற்காக மக்களை மீட்டுக் கொள்வதற்காக தம்முடைய திருமகனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை நம்பியிருந்த சீடர்களை பார்த்து இப்படி சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விட்டுவிட மாட்டேன். என் தந்தையாகிய கடவுளுடைய விண்ணுலகிலே பல இருப்பிடங்கள் இருக்கின்றது. நான் சென்று உங்களுக்காக அதை ஆயத்தப்படுத்தி திரும்ப வந்து உங்களை அங்கே அழைத்துச் செல்வேன். அப்போது நீங்கள் எப்போதும் என்னோடு கூட இருக்கின்ற பாக்கியத்தை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னார். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு திரும்ப வரப்போகின்றார். அவருடைய வருகை மிக அருகில் இருக்கின்றது. தம்முடைய பிள்ளைகளை அவர் நிலையான விண்ணுலக வாழ்விற்கு அழைத்துச் செல்வார். எனக்கன்பானவர்களே, கடவுள் நம்மோடு கூட இருப்பதுதான் நமக்கு மகிழ்ச்சி. அப்படிப்பட்ட வாழ்க்கையை தருகின்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் தெய்வமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது அவர் அருளும் பலன்களையும் பாக்கியத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முகமுகமாக பார்ப்பதற்காக உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அவர் வரும்போது கரைத்திரையற்ற பிள்ளைகளாக நீங்கள் காணப்படும் போது அவருடைய அரவணைப்பிலே அவரோடு கூட விண்ணுலகம் செல்கின்ற பாக்கியத்தை பெற்றுக்கொள்வீர்கள். வாக்கு மாறாத கடவுள். கடவுள் தாம் சொன்னதை நிறைவேற்றுவார். அதிலிருந்து ஒருபோதும் விலக மாட்டார். யோசுவா ஒன்று ஒன்பது இப்படி சொல்கிறது, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். கடவுள் தம்முடைய மக்களை தாம் வாக்கு பண்ணியிருந்த வளமான நாட்டிற்கு மோசே என்ற தலைவர் மூலமாக அழைத்து சென்று கொண்டிருந்தார். மோசே அவர்கள் மரணம் அடைந்த பிறகு அவருடைய உதவியாளராக இருந்த யோசுவா என்பவரை கடவுள் தேர்ந்தெடுத்துக் கொண்டார். இந்த மக்களை நீ முன்னின்று வழிநடத்தி செல், உன் காலடி படும் இடங்களெல்லாம் உங்களுக்கு சொந்தமாக கொடுப்பேன், உன்னோடு நான் இருப்பேன், உன்னை கைவிட மாட்டேன், வீறு கொண்டு துணிந்து நில், வெற்றி பெறுவாய் என்று கடவுள் உறுதி கொடுத்து யோசுவா அவர்களை பலப்படுத்தினார். ஒரு கட்டளையையும் அப்போது கொடுக்கின்றார். மோசே அவர்கள் மூலமாக வழங்கிய திருச்சட்டத்தை படித்து தியானித்து அதிலிருந்து வழி தவறாமல் அதன்படி நடந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் போது இந்த ஆசீர்வாதங்கள் அனைத்தும் வழங்கப்படும் என்று கடவுள் சொல்லியிருந்தார். யோசுவா அவர்கள் கீழ்ப்படிந்து அப்படியே நடந்து கொண்டார். ஆண்டவர் அருளிய வாக்கின்படியே அந்த மக்களுக்கு செழிப்பான நாடு கொடுக்கப்பட்டது. அவர்கள் அந்த நாட்டை உரிமையாக்கி கொண்டார்கள்.
எனக்கு அன்பானவர்களே, கடவுள் வாக்கு மாறாதவர். தாம் சொன்னதை செய்து முடிப்பார். நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நமக்கு கற்றுக் கொடுப்பார். ஆண்டவர் உங்களோடு கூட எப்போதும் இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அவருடைய திருவார்த்தையை படித்து அதன்படி உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். அப்போது அவர் அருளிய நன்மைகளும் அருள்களும் உங்களை வந்து சேரும். வாக்கு மாறாத கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். மத்தேயு இருபத்தி எட்டு இருபது இப்படி சொல்கிறது, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு தாம் விண்ணுலகத்திற்கு செல்வதற்கு முன்பாக தம்முடைய சீடர்களை சந்தித்து ஒரு கட்டளையை கொடுக்கின்றார். விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரங்களும் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் போய் எல்லா மனிதர்களையும் நான் உங்களுக்கு சொன்ன கட்டளைகளை அவர்கள் கடைபிடிக்கும்படி எடுத்துச் சொல்லுங்கள். அவர்களை என்னுடைய சீடர்களாக மாற்றுங்கள். தந்தை, மைந்தன், தூய ஆவியானவர் பெயரால் அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுங்கள். உலகம் முடியும் வரை நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தார். யாரெல்லாம் ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடித்து அவருடைய பிள்ளையாய் வாழ்கின்றார்களோ, கடவுளுக்காக அவருடைய திருப்பணியை செய்து முடிக்கின்றார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளோடு ஆண்டவர் எப்போதும் துணையாக இருக்கின்றார். உலகம் முடியும் வரை அல்லது நம்முடைய வாழ்நாள் முடியும் வரை கடவுளுடைய துணை எப்போது நம்மை சூழ்ந்து கொள்ளும். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எப்போதும் உங்களோடு கூட இருக்க வேண்டும் என்றால் அவர் சிலுவிலே சிந்திய திரு ரத்தத்தின் மூலமாக பாவங்கள் கழுவப்பட அவரிடத்திலே வாருங்கள். ஆண்டவர் சொன்னபடியே அவருடைய திருப்பணியை செய்து பல பிள்ளைகளை அவருடைய சீடர்களாக மாற்றுங்கள். வாக்கு பண்ணின கடவுள் உங்களை தனிமையில் விடமாட்டார். உங்கள் கூடவே எப்போதும் இருப்பார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே.
அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. வேண்டுதல் செய்வோம். தந்தையாகிய கடவுளே, உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு நீர் தந்தபடியினால் அவருடைய மீட்பின் மூலமாக நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக மாறியிருக்கின்றோம். தொடர்ந்து தூய ஆவியானவரை நீர் அருளியபடியினால் எப்போதும் எங்களோடு கூட நீர் இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் இந்த நேரத்திலே தனிமையிலே வாடுகின்றார்களோ, தோல்வியிலே தவிக்கின்றார்களோ, முன்னேற்றம் இல்லாமல் பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு மனமிறங்கி அவர்களோடு கூட துணை நின்று, பயப்படாதே, கலங்காதே, நான் எப்போதும் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களை உம்முடைய கையிலே அரவணைத்துக் கொள்ளும். யாரெல்லாம் தங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று அதை அறிக்கை செய்கின்றார்களோ, விட்டுவிட மனதா இருக்கின்றார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளை அன்பு செய்து தூய்மைப்படுத்தி உமது மார்பிலே சேர்த்து அணைத்துக் கொள்ளும். வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்று விரும்பி பல முயற்சிகளை செய்தும் தொடர்ந்து தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு, விடுதலை இல்லாமல் தவிக்கின்ற பிள்ளைகளுக்கு, ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு, தனிமையில் வாடுகின்ற பிள்ளைகளுக்கு நீரே உம்முடைய திருவொளியை வீச செய்து அவர்களோடு கூட உம்முடைய பிரசன்னத்தை அருளி ஏந்தி சுமந்து பாதுகாத்துக் கொள்ளும். எல்லாம் உள்ள உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உம்முடைய பாதம் பணிந்து தயவாய் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் தந்தையாய கடவுளே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எப்போதும் உங்களோடு கூட இருப்பார். கவலைப்படாதிருங்கள். கடவுளாகிய இயேசு கிறிஸ்து அருளும் மன அமைதி உங்கள் உள்ளங்களிலே மையம் கொண்டு எப்போதும் நிலைத்திருப்பதாக. ஆமேன்.